Hi Chennai payasam viewers, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா டேஷ் கேமில் ரெக்கார்ட் ஆன accidental and negligence of drive அந்த மாதிரியான வீடியோ ஃபுட்டேஜஸை உங்களுக்கோசம் கலெக்ட் பண்ணியிருக்கோம். டேஷ் கேம் நம்ம வண்டியில் பொறுத்துறதுனால எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் இருக்குன்றதை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தாத்தாவுக்கு நீ தான் பாயசத்துல விஷத்தை வச்சு கொன்னியா?
ஆமாடா.
ஃபர்ஸ்ட் கிளிப் பார்த்தீங்கன்னா, அது இந்த மாருதி எயிட் ஹண்ட்ரட் எவ்வளோ ஸ்பீடாக வராரு. ஸ்பீட் பிரேக்கரை பார்த்தோம்னா டக்குன்னு பிரேக் அடிச்சிடறாரு. பின்னாடி வந்தால் அந்த ட்ரக்குனால அதை ஜட்ஜ் பண்ணவே முடியல. ஸ்லோ மோவில் பார்ப்போமா? ஸோ ஸ்லோ மோஷனில் போட்டிருக்கோம் பாருங்கள். ஸ்பீட் பிரேக்கரை பார்க்குறாரு, டக்குன்னு பிரேக் அடிச்சிடறாரு. இது ரொம்ப தப்பு மக்களே. ஸோ ஸ்பீட் பிரேக்கரை கூட நம்ம ஓவர் ஸ்பீடில் வரும்போது கடந்து கூட போயிடலாம், அது கூட ப்ராப்ளம் இல்லை. பட் இந்த மாதிரி பிரேக் அடிக்கிறது ரொம்ப தப்பு. ஸோ சடனாக பிரேக் அடிக்கிறதுனால தான் இந்த accident. ஸோ அடுத்த கிளிப்பை பார்ப்போம். ஒரு பஸ் போயிட்டுருக்கு, சிக்னல் பாஸ் ஆகுது. ஓ my God, என்ன ஃபாஸ்ட்டாக வந்து ஹிட் பண்ணிட்டா இருப்பாங்க. இது சிக்னல் ஜம்ப் பண்ணுறதுக்கு அவர் ட்ரை பண்ணுறாரு. சிக்னல் விழுற அந்த லாஸ்ட் டூ செகண்டில் ஓவர் ஸ்பீடிங் பண்ணிட்டு இந்த ஸ்லோமோவில் பார்ப்போம். அவரோட ரிவர்ஸ் கேமராவில் பாருங்கள், அவர் எப்படி கட் பண்ணி வராருன்ட்டு. வேகமாக வராரு. இந்த சைட் ஸ்பேஸ் இருக்கும்னு நினைக்கிறார், பட் ஸ்பேஸ் இல்லைன்றதுனால டிவைடரில் இடிக்க வேண்டியதாக இருக்குது. இதையும் நம்ம பண்ணக்கூடாது. அடுத்த கிளிப் பார்ப்போம். ஸோ இதுவும் பெங்களூரில் ரெக்கார்ட் ஆனது மாதிரி தெரியும். காரோட டேஷ் கேம் ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்காரு, திடீர்னு ஸ்லோ பண்ணி லெஃப்ட் வராரு. அங்கே இருக்க ஒரு போலீஸ் பர்சன் கூட ஓடுறாரு பின்னாடி பார்த்து. ரிவர்ஸ் கேமில் என்ன ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கார் ஸ்ட்ரெயிட் லைனாக தாங்க வருது. இந்த டூ வீலரில் வரவர் திடீர்னு ரைட்டில் வந்துட்டார் அவர் அறியாமல். அதனால தான் இந்த accident ஏற்பட்டிருக்கு. ஸோ அடுத்த கிளிப் பார்க்கலாம். ஸோ ஒரு நார்மல் டூ வே லைனில் ரெண்டு கார் போயிட்டுருக்கு. பின்னாடி இருக்க காரில் டேஷ் கேமில் ரெக்கார்ட் ஆன வீடியோ இது. இது நம்ம ப்ராபப்ளி நம்ம தமிழ்நாடு தான் நினைக்கிறேன். ஸோ போயிட்டே இருக்காரு முன்னாடி கார். ஓ my God, ஸ்லோமோவில் பார்க்கலாமாங்க. ஸோ முன்னாடி ஒரு மாட்டு வண்டியில் அப்படியே இடித்து கவுந்துருச்சுங்க. ஸோ என்ன நடக்குதுன்னு ரிவர்ஸ் பண்ணி பார்ப்போம். டூ வே லைனில் தான் நார்மலாக போயிட்டுருக்கு. ஒரு நெக்லிஜென்சி. ஸோ அவர் ஃபோன் பார்த்துட்டு இருக்காரா இல்லை என்ன பண்ணுறாருன்னு தெரியல. லெஃப்டில் போன வண்டி மேலே இடிச்சிட்டார். இம்பேக்டை பாருங்கள். நெக்ஸ்ட் அடுத்த கிளிப்பை பார்க்கலாம். ஸோ நார்மலாக ஒரு டூ வே லேன், நல்லா நார்மல் லேன் தான். ஓ my God, எப்படி வராங்க பாருங்கள். ஆப்போசிட் லேனில் இந்த மாதிரி வராங்க. எதிரில் ஒரு வண்டி வருதுன்னு கூட அவங்களுக்கு ஸ்லோ பண்ணணும்னு தெரியல. இந்த மாதிரியும் நடக்குங்க. நம்ம தான் நம்ம சேஃப்டியை பார்க்கணும். ஸோ இது ஒரு சடன் ரைட் டேர்னு, அதனால் ஒரு டூ வீலர் மாட்டிக்கிட்டார் பாருங்கள். கிளிப்பில் பாருங்கள், ஒரே ஒருத்தர் கவனக்குறைவாக ஓவர்டேக் பண்ணுறாரு ஒரு பிஸி ரோட்டில். அதனால் ஏற்படுற இம்பேக்டை பாருங்கள். ஸ்லோமோவில் பாருங்கள். அந்த கார்கிட்ட அவர் ஃபஸ்ட்டு அதில் இடிச்சிடறாரு. பின்னாடி டூ வீலர் அந்த ஆட்டோவில் போனவங்க எல் இந்த கியா வண்டி பேரிகார்டு இருக்குது, அதை பார்த்துட்டும் கூட எடுத்தார். பட் இப்போ பிரேக் அடித்து போகிற மாதிரியான சுச்சுவேஷன்.
திரும்பி அந்த ட்ரக் பின்னாடியே போயிட்டுருக்காரு. அந்த ட்ரக் வந்து ஒரு ஸ்லோ மூவிங். ஸோ நம்மளுக்கு ஆப்போசிட்டில் எப்போ கேப் கிடைக்குதோ அப்போ மட்டும்தான் நம்ம ரைட் லைனில் இது பண்ணி வரணும். ஆக்சுவலாக கீழே பார்த்தீங்கன்னா டிவைடர் லைன் பார்த்தீங்கன்னா சிங்கிள் லைனாக இருக்குங்க. அது நான் ஓவர்டேக்கிங் ஏரியாங்க. ஸோ இந்த மாதிரி இடத்துல நம்ம ஓவர்டேக்கே பண்ணக்கூடாது. பாருங்கள், லைன் அப்பாக கொடுத்துருக்கோம். இதோட இந்த வீடியோ எண்ட் ஆகுதுங்க. வீடியோ எண்டுக்கு வந்தாச்சுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரோட்டில் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.